அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Citi Women Stitches channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சப்ஸ்கிரைபரோட கேள்விக்கு தான் இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம போட போகிறோங்க. என்னென்னா, இப்போ இன்னரெல்லாம் போடுறாங்க இல்லைங்களா, பிரேசரு இல்லைன்னா சுடிதாருக்குள்ளே ஸ்லிப்பெல்லாம் போடுறாங்க இல்லைங்களா, அது வந்து இப்படி வெளியில் தெரியும் ஒரு சிலருக்கெல்லாம். நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போய் உட்காந்துருந்தாலே யாராவது நமக்கு ரொம்ப க்ளோஸானவங்க இது கையில் உள்ளே தள்ளி எடுத்து விடுவாங்க. அப்புறம் இல்லைன்னா ஒரு சிலர் இருந்தால் பிரேசர் தெரியுது அப்படிம்பாங்க. நம்ம அது வெளியில் தெரியாமல் தைக்கலாம். அது வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணி விட்டு தைக்கிற மாதிரி ஒரு மெத்தட் இருக்குது. நான் இன்றைக்கி அதுதான் எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். அது வந்து ஒரு சப்ஸ்கிரைபரும் கேள்வி கேட்டிருக்காங்க, அது எப்படி வந்து அந்த பிரேசர் வெளியில் தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேங்க. அதனால் வீடியோ எல்லாமே கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நார்மலாக ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி நான் வந்து கை பீஸ் ரெண்டும் தைச்சி எடுத்து வச்சிட்டேங்க. அதே மாதிரி பின்பக்கமும் முன்பக்கமும் தைச்சி முடிச்சுட்டு ஷோல்டரு ஜாயின் பண்ணி எடுத்து வச்சிட்டேங்க. நீ நம்ம ஷோல்டர் பக்கம் கை பீஸ் ஜாயின் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் தான் நான் ஃப்ளாப் வச்சு தைச்சி காமிக்க போகிறேன். இது வந்து இப்போ ஒரு சைடு வச்சு தைச்சா போதும். ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோவில் ரெண்டு சைடுமே வச்சு தைச்சி காமிக்க போகிறேன். இப்போ இந்த ஷோல்டரோட நீளத்தை நம்ம டேப்பில் அளவு எடுத்துக்கலாங்க. இப்போ இது ரெண்டரை வருதுன்னு சொன்னால் நம்ம ஒரு ரெண்டே கால் இன்ச்சுக்கு அளவு எடுத்துக்கலாங்க. ரெண்டே கால் இன்ச்சு அகலத்துக்கு நம்ம நீளம் எடுத்துட்டு ஒரு இன்ச் அகலத்துக்கு நம்ம வந்து துணி கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இது வந்து நம்ம ரெண்டு பீஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் உங்களுக்கு இப்போ ரெண்டு சைடுமே வச்சு தைச்சி காமிக்க போகிறேங்க. ரெண்டு மெத்தடில் இருக்கும். ஆனால் மெயினாக வந்து நமக்கு ரைட் சைடு தான் வரும். நான் உங்களுக்கு ரெண்டு மெத்தட்லேயும் காமிக்கிறது எதுக்குன்னா, உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குதோ அந்த மெத்தடில் தைச்சிக்கோங்க. இப்போ நான் ரெண்டு கட் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு சைடு வந்துங்களா இந்த ரெஜ்ஜு ரெண்டையும் மடிச்சுட்டு அதையும் சென்டரில் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஒரு ஓரமாக தையல் போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன பெல்ட் மாதிரி வரும் பாருங்கள். ஒரு எஜ்ஜை மடிச்சுட்டு இன்னொரு எஜ்ஜையும் மடிச்சுட்டு அது ரெண்டையும் சேர்த்தாப்புல மடிச்சுக்கோங்க. மடித்து ஒரு ஓரமாக தைச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஃப்ளாப் கிடச்சிரும். சரிங்களா? இது போதும் நமக்கு அந்த பிரைசர் உள்ளே விடுறதுக்கு தைக்கிறதுக்காகத்தான் இந்த இது கட் பண்ணி இப்போ தைச்சிருக்கிறோம். இப்போ நம்ம கை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி சரிங்களா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்ட்ரு எடுத்துருக்கிற மாதிரிங்க நல்ல பக்கம் எடுத்துக்கலாம். சரிங்களா? நல்ல பக்கம் எடுத்து நீங்கள் வச்சு பார்க்கணும். இது வந்து இந்த சைடு வேண்டியதில்லை, ஆனாலும் நான் உங்களுக்கு இப்போ எப்படி தைக்கிறதுங்கிறதுக்காக தான் நான் காமிக்கிறேன். இப்போ கையெடுத்து நல்ல பக்கம் நல்ல பக்கம் வச்சுக்கோங்க.
அந்த சென்ட்ரு ரெண்டும் ஒன்றா வச்சு ஃப்ரண்ட்டும் முன்பக்கமும் முன்குழியும் ஒன்றா வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஃப்ளாப்பை மேலே வச்சு பாருங்கள், இது கரெக்டாக இருக்குதுன்னு சொன்னால் இப்போ கீழே அந்த ஃப்ளாப்பை வச்சுக்கலாம். அதாவது கெட்ட பக்கம் ராங் சைடு வச்சுக்கலாம். ராங் சைடு வச்சு இந்த கைக்குழி பக்கமாக நீங்கள் மேலால் ஒரு தையல் போட்டுக்கோங்க. ஏன்னா இது நகர்ந்து போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் நல்ல பக்கம் திருப்பிக்கோங்க. இப்போ ஒரு சைடு ஓப்பனாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நல்ல பக்கம் திருப்பிட்டு கையோட சென்டர் பக்கம் எடுத்துகிட்டு ஷோல்டரோட சென்டரும் கை பக்கத்தோட சென்டரும் ஒன்றா வச்சுக்கோங்க. ஒன்றா வச்சு இப்போ அளவு எடுத்துகிட்டு வாங்க. இப்போ அதை அப்படியே ரெண்டு துணியும் சேர்த்தாப்புல வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சென்டர் கரெக்டாக வந்துடும். இப்போ நீங்கள் அந்த மாதிரி தைச்சிட்டு வாங்க. எந்த துணியுமே இழுக்காமல் தைச்சிட்டு வரணும். தைச்சிட்டு வந்தீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் அந்த ஃப்ளாப் மேலே ஒரு தையல் போட்டிருக்கிறீங்க, அதனால் அது நகர்ந்து போகாது. அதனால் உங்களுக்கு இப்போ கரெக்டாகவும் வரும். சரிங்களா? அதுக்காக தான் நம்ம முதலே ஒரு தையல் போட்டுக்கிறது. இப்போ இந்த மாதிரி தைக்கும்போது அந்த ஃப்ளாப் வந்து உங்களுக்கு சென்டர் மாறாமையும் இருக்கும், பிரிஞ்சும் வராமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்களா? இப்போ அது அப்படியே உங்களுக்கு கழுத்து பக்கம் வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஹெம்மிங் பண்ணுறதுக்கு துணி விட்டுட்டு நம்ம மடித்து ப்ரெஸ் பட்டன் வைக்கும்போது அது கரெக்டாக வரும். சரிங்களா? இப்போ வந்து நான் லெஃப்ட்டு சைடு உங்களுக்கு வச்சு காமிச்சிருக்கிறேன். அடுத்தது வலது பக்கம் எடுத்துக்கலாங்க. வலது பக்கம் தான் மெயினாக நமக்கு வேணும். வலது பக்க கைக்குழி எடுத்து நம்ம இப்போ தைக்கிற பொசிஷனில் வச்சுக்கலாங்க. அதே மாதிரி முன் கைக்குழியும் கைக்குழியும் ஒன்றா வர மாதிரி வச்சு அப்படியே பிடிச்சிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு துணியும் சேர்த்த மாதிரி பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஷோல்டரோட சென்டர் மாறாமல் கரெக்டாக வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி பிடிச்சிட்டு வர்றது. இந்த மாதிரி பிடிச்சிட்டு நீங்கள் ரெண்டு துணியுமே இழுக்காமல் அந்த மாதிரி தைச்சிட்டு வரணும். இழுத்தா சுருக்கடிக்குங்க, அதனால் இழுக்காமல் லூஸாகவே தைச்சிட்டு வரணும். இப்போ நம்ம ஃப்ளாப் எதுவும் வைக்கலை, சும்மா அப்படியே நம்ம ஜாயின் பண்ணிட்டு தான் வரப்போகிறோம் கையை. போன சைடு லெஃப்ட் சைடு வந்து நம்ம ஃப்ளாப் அடியில் கொடுத்து தைச்சோம். இந்த சைடு பார்த்திங்கன்னா நான் வந்து ஃப்ளாப் கொடுக்காம அப்படியே தான் கையை தைச்சிட்டு வர்றேன். நீங்கள் சப்போஸ் ஃப்ளாப் கொடுக்க மறந்துட்டீங்கன்னாலும் இந்த மாதிரி கூட தைச்சிக்கலாம். கையை ஜாயின் பண்ணிட்டு கூட நீங்கள் ஃப்ளாப் வந்து மேலே கொடுத்து தைச்சிக்கலாம். அதுக்காக தான் நான் ரெண்டு மெத்தடுமே இன்றைக்கி தைச்சி காமிக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கை தைச்சிட்டேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி தைக்கும்போது சுருக்கெல்லாம் இல்லாமல் வரும். இப்போ திருப்பி பார்த்துக்கலாம். திருப்பி நம்ம அந்த ஃப்ளாப் தைச்சதை எடுத்துக்கலாங்க. இன்னொரு தையல் போட்டுட்டு வந்துட்டு அந்த ஃப்ளாப்பை நம்ம தைக்கணும். இப்போ எப்போவுமே ரெண்டு தையல் போட்டுக்கலாங்க கைக்கு. ஷோல்டர் கிட்ட வரும்போது நம்ம அந்த நாடா மாதிரி தைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து நம்ம எங்கே தையல் போடுறோமோ இந்த துணி மேலேயும் தையல் போடுற அளவுக்கு நம்ம வச்சு இப்போ தையல் போட்டுட்டு வந்துடலாங்க. அப்போ ஃப்ளாப் மேலே தையல் விழுகும்போது அது நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுக்கும், பிரிஞ்சு வராத அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகிக்கும். அதுக்காக தான் நம்ம தைக்கும்போதே நம்ம அந்த நாடாவையும் கொடுத்து தைச்சிக்கிறதுங்க. பாருங்கள், ஒரு சைடு அதாவது கழுத்து சைடு ஓப்பனாக வரும்.
ரெண்டு பக்கமே நம்ம அந்த பிரைசர் உள்ளே விடுறதுக்கு நாடா கொடுத்து தைச்சாச்சுங்க. கழுத்து பக்கம் மட்டும் ஓப்பனாக இருக்கும். கழுத்துக்கு கிராஸ் பீஸ் கொடுத்துட்டு இந்த நாடா மாதிரி தைச்சதை கால் இன்ச் மடிச்சுட்டு நம்ம ப்ரெஸ் பட்டன் வைக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த பிரைசரோட நாடா வெளியில் தெரியாமல் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் வந்து டபுள் நூல் எடுத்து நாலாக போட்டுக்கிறேன். ப்ரெஸ் பட்டன் பட்டன் ஹவுஸ்லலாம் விற்கிதுங்க, அதை வாங்கிட்டு வந்துக்கலாம். அதுலேயே சின்னதும் பெருசுமாக இருக்கும். நம்ம சின்ன சைஸ் வாங்கிட்டு வந்துக்கலாம். வாங்கிட்டு வந்துட்டு அந்த ப்ரெஸ் பட்டன்லேயே சின்ன பார்ட் ஒன்று இருக்கும், மேல் போர்ஷன் ஒன்று இருக்கும். அதை வந்து நம்ம நாடாவில் வச்சு தைச்சிக்கலாங்க. ஒரு கால் இன்ச் நாடாவை உள்ளே மடிச்சுக்கலாம். அந்த பிசுறு உள்ளே போகிற மாதிரி மடிச்சுட்டு இப்போ ப்ரெஸ் பட்டனை வச்சுட்டு அதில் நாலு ஹோல் கொடுத்துருப்பாங்க. அந்த நாலு ஹோலுமே நம்ம வந்து தைச்சிக்கலாம். உள்ளே விட்டு விட்டு எடுத்தோம்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நாலு நூல் போட்டிருக்கிறதுனால ஒரு டைம் தைச்சா போதுங்க. நான் இப்போ நாலு பக் ஹோல்லையும் விட்டு தைச்சிட்டு இப்போ நான் நூலை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அடுத்தது இப்போ நூலை கட் பண்ணிவிட்டு நம்ம இன்னொன்று வந்து ஒரு அந்த பட்டன் உள்ளே ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ஒரு குழி மாதிரி, பணியார குழி மாதிரி ஒரு போர்ஷன் இருக்கும். அந்த பீஸ் எடுத்துக்கலாங்க. அதை எடுத்து நம்ம கீழே வச்சு தைச்சிக்கலாம். இப்போ மேலே வந்து எங்கே முடிச்சோமோ அந்த இடத்துக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு கீழேயும் நாலு ஹோல் இருக்கும். அந்த நூல் வெளியில் தெரியாமல், அதாவது நல்ல பக்கம் ப்ளவுஸோட நல்ல பக்கம் தெரியாத அளவுக்கு நம்ம அந்த ப்ளவுஸ்க்குள்ளேயே விட்டு விட்டு எடுத்து தைச்சிக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க, நான் தைச்சி முடிச்சிட்டேன். இந்த மாதிரி போடும்போது பாருங்கள், சூப்பராக நான் அந்த பிரைசர் நாடாவை உள்ளே விட்டுக்கலாம். ப்ளவுஸ் போட்டுட்டு இந்த மாதிரி நாடா உள்ளே விட்டு நம்ம பட்டன் போட்டுக்கலாம். அப்புறம் ரொம்ப நீட்டாக வந்துருங்க. வலது பக்கம் இடது பக்கம் வச்சுருக்கிற அந்த நாடா பிட்டில் நம்ம ப்ரெஸ் பட்டன் வச்சு தைச்சிக்கலாம். ரெண்டு பக்கமே ப்ரெஸ் பட்டன் வச்சு தைச்சிட்டா பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி கை தைக்கும் போதே நம்ம அந்த நாடாவையும் வச்சு தைச்சிட்டா உங்களுக்கு ஃபினிஷிங் நீட்டாக வருங்க. இப்போ ஏற்கனவே தைச்ச ப்ளவுஸில் உங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே பிரைசர் வெளியில் தெரியுது, ஆனால் அங்கே வந்து அந்த நாடா இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணலான்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் மெஷின் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு முதல்ல காமிச்ச மாதிரியே ஒரு சின்ன பிட்டு கட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி நாடா டைப்பில் தைச்சிட்டு, இப்போ அந்த நம்ம கை ஜாயின் பண்ண பிசுறு தெரியும் பார்த்தீங்களா, அந்த பிசுறுக்கிட்ட ஒரு தையல் வரும் இல்லையா, அந்த தையல் மேலேயே நம்ம கையில் நம்ம தைச்சிக்கலாம். அப்படி மெஷின் இருக்கிறவங்கன்னா மெஷின்லேயே அந்த ஒரு தையல் போட்டுக்கலாங்க. இப்போ மெஷின் இல்லை அப்படிங்கிறவங்க அந்த நாடா வந்து நம்ம தைக்க முடியாதுன்னு சொன்னால் பாவாடை நாடாவெல்லாம் கடையில் விற்கிது பார்த்தீங்களா, அந்த நாடாவில் நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன பிட்டு கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணி அதை வந்து இந்த கை தையல் மேலேயே வச்சு இப்போ ஒரு தையல் போட்டுக்கலாம். சரிங்களா? அப்போ வந்து உங்களுக்கு எங்கேயுமே தையல் மாறாமல் உங்களுக்கு ஷோல்டருக்கு சென்டரில் கரெக்டாக வரும். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி நான் வந்து தைச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தைச்சிக்கோங்க. தைச்சிட்டு அதை வந்து உள்ளே திருப்பும்போது உங்களுக்கு ஏற்கனவே நம்ம இந்த ப்ளவுஸ் ஹெம்மிங் பண்ணி கம்ப்ளீட் பண்ண ப்ளவுஸ் தான். இப்போ உங்களுக்கு எவ்வளோ தூரம் உள்ளே வேணுமோ அந்த அளவுக்கு மடித்து இதே மாதிரி ப்ரெஸ் பட்டன் வச்சுக்கலாம். ப்ரெஸ் பட்டன் கழட்டிட்டு பிரைசரோட ஸ்ட்ராப் எடுத்து நம்ம அந்த சின்ன ஃப்ளாப் தைச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே விட்டுட்டு நம்ம ப்ரெஸ் பட்டனை போடும்போது உங்களுக்கு பிரைசர் ஸ்ட்ராப் வந்து வெளியிலேயே தெரியாதுங்க. எவ்வளோ பெரிய அகலமான கழுத்தாக இருந்தாலுமே நீங்கள் ப்ளவுஸ் தைக்கும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன நாடா கொடுத்து ப்ரெஸ் பட்டன் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் பிரைசர் ஸ்ட்ராப்பை உள்ளே கொடுத்து போடும்போது எந்த ஸ்ட்ராப்புமே வெளியில் தெரியாதுங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும். நீங்கள் வந்து கன்வீனியண்ட்டாக ஃப்ரீயாக ப்ளவுஸ் போட்டுட்டு போகலாங்க. இந்த வீடியோ போட சொல்லி கேட்ட சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ்களை கீழே சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.